Hi friends, welcome to my channel. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சொல்லி. பாஸ்ட் ஒன் இயராக எந்த வீடியோவும் போட முடியல. இப்போ ரெண்டு மாசமாக தான் வீடியோஸ்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் லாங் வீடியோவில் இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
எந்த கவுனு? அவளுக்கா? அவளுக்கு இருக்கு, எடுத்திருக்கோம்.
அவளுக்கு எடுத்துக்கிறோம், நாங்க எடுத்துருக்கோம்.
அடா சொட்டுறது போட்டு விடுங்க பாப்பாளுக்கு இருக்கு.
சொட்டரை போடு, குளிருது.
என்னோட சின்ன அண்ணன் பொண்ணுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம். இதுதான் எங்கள் ருத்விகா பாப்பா.
டாட்டா. குளிர் அடிக்குதா? வேண்டாம், குளிர் அடிக்குது உனக்கு.
பாப்பா பிறந்திருக்கும் போது குலதெய்வ கோயிலுக்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம்.
கோயில்
கோயில்கிட்ட அரச மரம் இருக்குது. அரச மரத்துக்கு கீழே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் மேலே கொண்டு வந்துட்டாங்க. பக்கத்தில் ஆறு இருக்கனால தண்ணி வந்துடுது கோயிலுக்கிட்ட.
அதனால
அதனால எங்கள் சித்தப்பா மேலே க்ளீன் பண்ணி மேலே சாமியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஆறு வந்து ரொம்ப பெருசுங்க. தினமும் மதிய டைமில் தண்ணி எடுத்து விட்டுருவாங்க. அதனால ஆறு ஃபுல்லாகவே தண்ணி நிரம்பிரும். கோயில் வரைக்குமே தண்ணி வர ஆரம்பிச்சிரும். தண்ணியோட சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்கும்னு. சொன்னேன் இல்லைங்களா மதியம் தண்ணி எடுத்து விட்டுருவாங்கன்னு. அந்த மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செந்தண்ணி ஃபுல்லாகவே ஆறு ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. கீழே பள்ளம் மாதிரி தான் இருக்குது. கீழேயும் ஒரு சாமி இருக்குது. ஆனால் அது ஜென்ஸ் மட்டும் யாரோ ஒருத்தர் மட்டும் கீழே இறங்கி போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். லேடிஸ்லாம் கீழே இறங்க முடியாது. நாங்கள் எப்போ ஃபேமிலியாக கோயிலுக்கு போனாலுமே பூசாரி வந்து எங்கள் சித்தப்பா தான். ஆனால் அவரை வந்து எங்களால் பிடிக்க முடியலை. அவர் கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருக்கார். அதனால எங்கள் அண்ணாவே பூசாரி ஆயிட்டாரு. பெருசாக யாரையும் இன்வைட் பண்ணலைங்க. நாங்கள் ஃபேமிலி மட்டும்தான் போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலிலேயே இன்னும் ரெண்டு பேர் மிஸ் ஆகுறாங்க. ஒன்று எங்கள் அப்பா, இன்னொன்று வந்து எனக்கு இன்னொரு அண்ணா இருக்காங்க. மொத்தம் நாங்கள் மூணு பேர். ரெண்டு அண்ணா, நான் ஒரு பொண்ணு தான். அதில் பெரியவர் வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கனால அவரால் வர முடியலை. நெக்ஸ்ட்டு மொட்டை போட்டு காது குத்தும் போது அவர் வந்துடுவார்.
ஏ கொட்டைப்பாக்கு வைங்கப்பா, வெறும் வெத்தலை வச்சு.
இவ்வளோ சொன்ன எங்கள் குலதெய்வம் என்னன்னு சொல்லாமல் விட்டுட்டேன்ல, கருப்பசாமி தாங்க எங்கள் குலதெய்வ கோவில்.
சும்மா ஆட்டக்கூடாது. ஜேசிபி வேணுங்களா டிராக்டரா?
மொட்டை போடுறதுக்கு லோக்கல்லேயே ஒரு அண்ணாவை கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க.
எடுத்துக்கோ.
மழை பெஞ்சிட்டு இருக்கனால இங்கே வந்து பொங்கல் வைக்க முடியாதுன்னு சொல்லி வீட்லேயே பொங்கல் வச்சு எங்கள் அண்ணியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. யாருமே காலையில் சாப்பிடல. அதனால செம பசி ஆயிடுச்சுன்னு சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே பொங்கல் சாப்பிட்டுட்டோம்.
இந்த
மாதிரி பொங்கலில் வாழைப்பழம் பிசைஞ்சு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
பார்த்து பொறுமையா போ வந்துடி.
ம்
இந்த தோட்டத்துக்கு கீழே தாங்க எங்கள் குலதெய்வ கோயில் இருக்குது. நல்லபடியாக மொட்டை அடிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆற்றுல தண்ணி பாருங்க, மேலே வந்ததுக்கப்புறமும் எப்படி தெரியுதுன்னு. மழை பெஞ்சா இந்த மாதிரி செந்தண்ணியாக தான் ஆற்றுல வரும். நான் எப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் எங்கள் அண்ணன் சொல்கிற ஒரே வார்த்தை, எனக்கு பிரியாணி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி தான். நான் செய்கிற பிரியாணி எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்களுமே எப்போ வந்தாலுமே ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் மீட் பண்ணோம்னா அவங்க வந்து என்னை சிக்கன் பிரியாணி தான் செய்ய சொல்லுவாங்க.
எனக்கு
எனக்கு ப்ராப்பரான பிரியாணி கற்றுக்கிறதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுலேருந்து தான் நாங்கள் பிரியாணிங்கிறதே ஒன்று சமைக்க ஆரம்பித்தேன். ஃபைனலாக இப்போ தான் ஒரு ஸ்டாண்டர்டாக பிரியாணினா இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் வீட் சைடுமே நான் ஊருக்கு போனேன்னா அவங்க பிரியாணி தான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. நான் பிரியாணி நல்லா செய்கிறேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை சுற்றி உள்ளவங்க சாப்பிட்டுட்டு அவங்க சொல்லும்போது தான் எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நமக்கு நம்மளே பெருமையாக சொல்லிக்கக்கூடாது. ஆனால் இவங்க எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணும்போது நம்ம பெருமையாக சொல்லிக்கிறதுல தப்பு இல்லையே. உங்களுக்கு அதோட ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன். மழை பெஞ்சாலே எங்கள் ஊர் சொர்க்கம் தாங்க சொல்லணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் குழந்தையிலிருந்தே பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் நான் வாழ்ந்த ஊர் இதுதான். ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறமா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. என்னை மட்டும் இல்லை, குழந்தையும் தான். நம்ம சொந்த ஊருக்கு வந்தாலே நிறைய மெமரபிள்ஸான மூமெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படி தான் எனக்குமே இருந்துச்சு. விசில் வர வரைக்கும் கோழிக்கெலாம் அரிசி போட்டுட்டு இருந்தேன். கோயிலேருந்து கிளம்புனதே லேட்டு. எல்லாத்துக்குமே ரொம்ப பசி. எல்லாரும் கோயிலில் சாப்பிட்ட பொங்கல் மட்டும்தான். வீட்டுக்கு வந்ததுமே அர்ஜென்ட்டாக ஃபுல்லாகவே சமைச்சு முடிச்சு ஹேர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணலைங்க. பசி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சமைக்கும் போதே எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு, ஒரு நேரத்துக்கு மட்டும் இல்லாமல் நீ ஊருக்கு போயிடுவ, அதனால எனக்கு நைட்டுக்கும் சேர்த்தே செஞ்சிருன்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக போட்டு எல்லாத்துக்கும் சேர்த்தே சமைச்சாச்சுங்க. பிரியாணி உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.